எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஒரு பொட்டுக்கடல தேங்காய் வச்சு அரைச்ச சட்னியை நாலு நாள் வரைக்கும் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எதுக்காக இப்படி காமிக்கிறேன் அப்படின்னா, பொதுவாக நம்ம தேங்காய் பொட்டுக்கடலை வச்சு அரைச்சா ஒரு நேரத்துக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா கூட நீங்கள் ராத்திரி வேணால் சாயங்காலம் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப கொஞ்சமான அரைக்கிறது கஷ்டம். கொஞ்சமாக பொட்டுக்கடல தேங்காய் வச்சா கூட மீந்து போயிடும், ஒருத்தர் இருந்தாலோ இல்லை ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறப்பெல்லாம். அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிற லேடிஸ்க்கு காத்தால ஒரு சைட் டிஷ்ஷு, சாயங்காலம் ஒரு சைட் டிஷ் அப்படின்லாம் பண்ணாமல் இந்த சட்னியை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா நாலு நாள் வரைக்கும் தாராளமாக நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டு, ஒருத்தருக்கு வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சட்னி ரெடி பண்ணிக்கலாம், ரெண்டு பேருக்கு வேணும்னா ரெடி பண்ணிக்கலாம், இல்லை காத்தால ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை இதே சட்னியே நம்ம தயார் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்தடுத்த புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது கூட ஒரு பெரிய மிளகாக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு மிளகாய், கொஞ்சமாக புளி, இது எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிக்கணும். இதில் நான் பூண்டு சேர்க்க போகிறேன். பூண்டு சேர்க்காம நம்ம செஞ்சால் கொஞ்சம் நீங்கள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சின்ன பல்லாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல், நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாமே நம்ம ஆயிலில் வறுக்கணும். கொஞ்சம் கலர் மாறிண்டே இருக்குது. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல், ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, இதுவும் சேர்ந்து நல்லா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வறுக்கணும் அந்த எண்ணெயில். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டுண்டா நல்லாயிருக்கும். அடுப்பை நிறுத்திட்டு வானொலி சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சா இன்னுமே வறுபடும். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சூடு ஆறினப்புறம் மிக்சியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைக்கணும். ரவை அளவுக்கு நம்ம கோஸாக பொடி பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், பொடியாயிடுச்சு. இதை முதல்ல தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ரெண்டு பேருக்கு தான் சட்னி வேணும். அப்போ அந்த ரெண்டு பேருக்கு உண்டானது அப்படின்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அந்த பொடி பண்ணதை எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு திரும்பவும் மிக்சியில் அரைச்சிருக்கேன். இன்னும் நைஸாக அரைச்சிருக்கேன். இதுக்கு சிம்பிளாக ஒரு தாளிதம் சேர்த்துட்டா உங்களுக்கு ரொம்ப நேரம் அது வீணாகவும் போகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரெண்டு பேருக்கு அப்படிங்கிறப்போ ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்து தண்ணி விட்டு அரைச்சாச்சு. மீதியை வந்து நாலு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சாயங்காலம் வேணால் திரும்பவும் தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு அந்த பொடியை சேர்த்து சட்னி அரைச்சிக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு நாள் கழித்து நீங்கள் நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த பொடியை எடுத்து சட்னி தோசை ஊத்தப்பத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் இட்லிக்கு போட்டு காமிக்கிறேன். நீர் சட்னி மாதிரி செஞ்சுக்கணும். செட் தோசை ஊத்தப்பத்துக்கும் இதே மாதிரி நீர் சட்னி மாதிரி அரைச்சிட்டு அந்த ஊத்தப்பத்து மேலே விட்டு சாப்பிட்டிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். இப்போ நான் இட்லி நல்லா சாஃப்டான கிளாத்தில் போட்ட இட்லி, இந்த இட்லி கூட எப்படி மாவு அரைச்சி செய்யலாங்கிறது வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா தாராளமாக அந்த நீர் சட்னி மாதிரி எடுத்துட்டு மேலே போட்டு ரெண்டு இட்லி சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும்.
பாருங்கள் வீவர்ஸ், சாதாரணமாக எல்லாருமே அரைக்கிற பொட்டுக்கடலை தேங்காய் சட்னி தான். ஆனால் நம்ம சட்னி அப்படிங்கிறப்ப தண்ணி விட்டு அரைச்சிட்டா ஒரு நாளைக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி பொடி மாதிரி அரைச்சின்னு விட்டு தேவையான நேரத்தில் கொஞ்சமாக எடுத்து தண்ணி விட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணலாம். பேச்சுலர்ஸ்க்கு, வேலைக்கு போகிற பெண்களுக்கு இந்த டிப்ஸு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசியம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.